இங்கு மிருகங்கள் வாழும் பார்ட் டூங்கிற மாதிரி இருக்குது சென்சார் இடத்துக்கு போனாக்க. ஏன்னா எங்கே போனாலும் பிரச்சனை, சினிமா எடுக்கிறதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் பிரச்சனை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து சினிமாவை நேசிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. எல்லாம் வந்து சினிமாவில் வந்து அன்னன்னைக்கு கிடைக்கிற காசை வச்சுக்கிட்டு அவங்கவுங்க அன்னன்னைக்கு லாபம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் தான் எல்லாம் வராங்க ஒழிய, ஒரு சினிமாவை நேசித்து உண்மையுமே வந்தால் சினிமா கண்டிப்பாக காப்பாற்றும். அப்படி சினிமாவை நேசித்து இருந்தவங்க தான் இன்னைக்கு சாதனையாளர்கள். சினிமாவில் இருக்க லெஜண்ட்ஸ் எல்லாமே உண்மையாக சினிமா நேசித்தவங்க மட்டும்தான். யாரும் சினிமாவை ஏமாத்துறவங்க கிடையாது. ஆனால் அவங்க பேரை சொல்லிக்கிட்டு நானும் அப்படி வருவேன் அப்படி வருவேன்னு சினிமாவுக்குள்ள சினிமாவை ஏமாற்றி ஏமாற்றிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட சினிமாவை எடுத்து அந்த சினிமா ஜெயிச்சு சரித்திரமே இல்லை. அவங்களும் அவங்க குடும்பத்தை ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க, சினிமாவையும் ஒழுங்கா நடத்த மாட்டாங்க. எல்லாமே தண்டை எடுத்த தடியாள் மாதிரி எல்லாம் ஆளாளுக்கு நான் கேமரா பிடிச்சா கேமரா மண்ணு வந்துடுறான். நான் ஒரு ஒருத்தரை டேக் சொன்னாக்க உடனே இப்போ கிளாப்போடே கிடையாது. இப்போ கிளாப்போட சொன்னால் உடனே டேரக்டர் ஆயிடுறான். எல்லாமே அவங்க உடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் வந்துடுறாங்க. ஆனால் பார்த்தா ஒரு சினிமாவுக்கு ஒரு அந்த சினிமாவில் இருக்க ஒரு அந்த ஒரு கலை, அந்த ஒரு நேசிப்பு, அது எதுவுமே கிடையாது. சினிமா சினிமாவில் போனால் காசு கிடைக்கும், சினிமாவில் போனால் நம்ம பெரிய ஆளாயிடலாம், சினிமாவில் போனால் நாலு பேர் நம்மளுக்கு செல்ஃபி எடுப்பான், அப்படிதான் சினிமாவுக்கு வருவான் இல்லையா. சினிமாங்கிறது ஒரு கலை. இப்போ எப்படி நம்ம ஒரு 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 படிக்கிறப்ப ஒரு பிள்ளை வந்து மேக்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஒரு பிள்ளை பார்த்தீங்கன்னா சயின்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது என்னென்ன காரணம் கேட்டால் அது வந்து ஒரு யாருமே வந்து சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. இயற்கையாகவே அது அது அவங்களுக்குள்ளே இருக்கிறது. அதே மாதிரி தான் சினிமாவும் அந்த மாதிரி தான் வரும் கலை. அந்த கலை யாருக்கு இருக்கோ அவங்க தான் சினிமாவை காப்பாற்றும், அவங்க தான் சினிமா காப்பாற்ற போறாங்க. மித்தபடி எல்லாரும் வருவான். கோடிக்கணக்கான பேர் இன்னைக்கு இந்த சென்னையில சுத்திக்கிட்டே இருக்காங்க. உலகம் பூரா சினிமா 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 சுத்திட்டு இருக்கான். ஆனா நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சினிமாவில தர மாட்டான். அவன் வந்து பொழப்பு தேடி வந்திருக்கான். சினிமாவில போனா காசு சம்பாதிக்கலாம்னு பொழப்பு தேடி வந்திருக்கான். இல்ல சினிமா எடுத்து ஆசையா வர வேண்டியது காசை ஆட்டையா போட வந்திருக்கான். இதுக்குதான் சினிமாக்காரன் இருக்கான். அதனால சினிமா வந்து ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஒரு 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 உத்தமமான, என்ன சொல்றது, ஒரு அற்புதமான ஒரு கலையான ஒரு சார்ந்த விஷயம், இதை புனிதமான விஷயம். இந்த விஷயத்தை வந்து இதை கலங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு மீறி இந்த போராட்டத்தை மீறி சென்சாருக்கு போனாக்க, சென்சார்ல பாத்தீங்கன்னா முத்துகிருஷ்ணன் ஒருத்தர் ஏடிஓவா ஏஆர் ஏஆர்ஓ முத்துகிருஷ்ணன் அவரு கேட்கறாரு பாருங்க கேள்விய. அவர்லாம் எதுக்கு சென்சார் உட்காந்துருக்காருன்னு தெரியல சார். நான் சென்சாரை பார்த்து ஒன்று கேட்கறேன் சார். ஏன்னா அங்க நான் ஆர்குமெண்ட் பண்ணி என்னால் தொண்டை தண்ணி தாங்க முடியல. அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து இருந்துட்டேன். ஏன்னா நீங்க தான் மக்கள்கிட்ட சேர்க்க போறீங்க. பத்திரிகையாளர் மட்டும்தான் ஒரு ஒரு மனு தனி மனிதனோட கருத்தை வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கிற சக்தி யாருக்குன்னா பத்திரிகையாளருக்கு மட்டும்தான். அதனால அந்த பத்திரிகையாளர் நம்பி இதை சொல்றேன் நான்.
அந்த ஏஆர்ஓ பார்த்தீங்கன்னா அவர் கேட்குறாரு ஒரு கேள்வி, என்னங்க இந்த படத்தை வந்து இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு, உங்களுக்கு நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் படம் பார்த்ததுக்கு உங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. ஏன் சர்டிஃபிகேட்டா? எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க? ஏ அப்படி என்ன இந்த படத்தில் வந்து உங்களுக்கு இப்போ தீண்டத்தகாத எடுத்து வச்சிருக்கோம்? ஏன் ஃபுல்லாக ட்ரக்ஸாக இருக்குது சார், படத்தில் ஃபுல்லாக ட்ரக்ஸ் இருக்குது. இது ட்ரக்ஸ் இருந்தால் எப்படி இப்போ பார்த்து நிறைய பேர் கெட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சமீபத்தில் கூட இப்போ இன்னைக்கு நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க, அதை நான் சொல்ல விரும்பல. நியூஸ்ல இன்னைக்கு இப்போ பாலிமர் நியூஸ்ல இப்போ ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த டைம்ல ஒரு ஹாஃப் அன் முடி ஓடிட்டு இருக்கு. ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க, உங்களே பார்த்துருப்பீங்க. பாண்டிச்சேரி மேட்ரு, பாண்டிச்சேரி பாருங்க, ஒரு சின்ன வயசு பொண்ணு வந்து கற்பழிச்சு கற்பழிச்சு கொண்டு போனாங்க. அது அந்த பொண்ணு சாவறதுக்கு என்ன ரீசன் கூட தெரியாது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து இந்த சின்ன பொண்ணை பார்த்து இது எது செய்யாத அதை செய்யாதன்னு அப்படி சொல்லி வளர்க்குறவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்கும் இது தெரியப்படுத்தினாதான் இது இதனால தான் நமக்கு விளைவுகள் வரும், இதனால பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தெரிய வரும். இதை செய்யாத, அதை காட்டாத, அந்த பிள்ளைகள் இதை செய்யாத, இதை செய்யாத காட்டி காட்டி அந்த பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே தெரியாமே வளர்த்து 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 நம்ம நினைக்கிறோம் இந்த ட்ரிக்ஸ் இந்த சினிமாவில காட்டுறதுனாலதான் இந்த நாடு சீரழிஞ்சு போய் நினைக்கிறோம். அப்படி பார்க்க போனா நம்ம நினைச்சா நம்ம இந்த இதை வந்து அரசாங்கமும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி எல்லா வேலையும் செய்யுது. ஆனா ஒரு தனி மனிதன் ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் இல்லாதனால இந்த ட்ரக்ஸ் வந்து அதிகமா போயிட்டு இருக்கு. அந்த ட்ரக்ஸ்னால தான் இந்த விபச்சாரம், அந்த ட்ரக்ஸ் போய் மூளையை மடுங்க வைக்கிறதுனால தான் இந்த விபச்சாரங்கள் நடக்குது. ஒரு பிள்ளைய வளர்த்து அவங்க ஆளாக்கி அவங்க எவ்வளோ கொண்டு ஒரு பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய ஆளாக்கி அதில் அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவ்வளோ போராட்டம் இருக்குது. ஆனால் அதையும் மீறி இந்த ட்ரக்ஸ் வந்து நல்ல எல்லாரும் இப்போ எங்கள் வீட்டில் வளர்க்குற மாதிரி தான் இன்னொரு வீட்லையும் அந்த பொண்ணையும் பையனும் வளர்ப்பாங்க. அவங்க வீட்டில் அந்த பையன் நல்ல பையனை தான் வளர்ப்பாங்க. அந்த ஒரு கேடு கட்டுற அந்த ட்ரக்ஸ் தான் அவனை காலி பண்ணுது மூளையை. அந்த காலி பண்ணி என்ன பண்ணுது, அவனை எல்லா வேலையும் செய்ய வைக்குது. செய்ய வச்சு என்ன பண்ணுது, தப்பு பண்ண வச்சிருது. அதுல யாரும் பாதிக்க போறான்? அந்த பையன் அதுல செஞ்சு ஜெயிலுக்கு போறான், இல்ல சாவறான். அந்த சனியை இருக்குது எல்லாம் போகுது. ஆனா ஒரு பெத்த பொண்ணு செத்து போச்சுன்னா அந்த பெண்ணை ஒண்ணு இல்லை, பாண்டிச்சேரி அந்த பொண்ணை பெத்த குடும்பத்துக்கு நீங்க எத்தனை லட்சம் வேணாலும் கொடுங்க, அரசாங்கம் கொடுக்கணுங்க. ஆனா அந்த குடும்பத்துக்கு யாராவது ஒரு ஒரு ஆறுதல் சொல்ல முடியுமா? அந்த பிள்ளையோட இடத்தை யாராவது புள்ள பண்ண முடியுமா? யாராலும் புள்ள பண்ண முடியும்? எத்தனை பேர் ஆறுதல் சொன்னாலும் அந்த பிள்ளையோட இடத்தை யாருமே புள்ள பண்ண முடியாதுங்க. இதுக்கு காரணம் வந்து ட்ரக்ஸ் தான். இருக்காதா மைக் இருக்காதா?
சார் கொஞ்சம் பக்கத்துல வச்சு பேசுங்க.
அது மாதிரி அந்த பிள்ளை இடத்தை யாருமே பூர்த்தி பண்ண முடியாது. அதுக்கு வந்து அரசாங்கம் தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அது மாதிரி அது அந்த மாதிரி செய்ய முடியாத அரசாங்கமும் எவ்வளோ பாடுபட்டு எல்லா வேலையும் செய்கிறாங்க, எவ்வளோ வழிகள் பச்சாலும் அதில் ஒரு லூப் லைன் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நிறைய நியூஸ் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி நான் இந்த படம் வந்து எடுத்ததுக்கு மிகப்பெரிய காரணம் பார்த்தீங்கன்னா, இங்கு மிருகங்கள் வாழும் இடம். இதில் வந்து நிறைய பிரச்சனைகளை சொல்லி இந்த பெத்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு அப்பா பொண்ணுங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, ஒரு அம்மா இல்லைன்னா ஒரு அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ப்பாரு, இந்த மாதிரி இவ்வளோ போராட்டத்துக்கு முன்னாடி அந்த கொண்டு போகிற சூழ்நிலையில் இந்த மாதிரி தவறாக வீணாக போயிடக்கூடாதுன்ட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு கருத்து சொல்லுவோம், இது கமர்ஷியல் நோக்கத்தில் இல்லாமல் ஒரு கருத்தை சொல்லுவோம் அப்படின்னு எடுத்துகிட்டு போய் அங்கே போனாங்க. அங்கே போனால் இதை தூக்கு, அதை தூக்கு, இதை வைக்காத, அதை வைக்காத, இதை வைக்காத, இதை வைக்காத. ஏங்க ஒரு தேட்டருக்கு போகிறாங்க, தேட்டரில் போனால் you U A A அப்படின்னு மூணு போர்டு போட்டிருக்கான். இது யூ பார்த்தீங்கன்னா இப்போ யார் வேணாலும் போகலாம், திறந்த விட்ட நாய் மாதிரி யார் வேணாலும் போகலாங்க. யூஏ இதில் வந்து ப பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து பதினாலு வயசுக்கு மேலே உள்ளவங்க போகலாம். யூ வெறும் ஏ ப பதினாலு வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் போகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் கொடுத்துருக்கீங்க. ரைட்டு இருக்குன்னு சொல்ல. அதே மாதிரி சென்சாரில் ஒரே ஒரு நோட்டீஸ் போய் போட்டு இது இது மாதிரி படம் எடுங்க, இது இது மாதிரி படம் எடுங்க அப்படின்னு கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சுங்க. நீங்க எதுக்குங்க எல்லா படத்தையும் எடு, நீ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி படத்தை போட்டு எடுத்துட்டு இப்போ ஏற்கனவே இங்கு மிருகங்கள் அவ்வளவு பிரச்சனையை போராடி ஒருத்தன் அங்க கொண்டாடுறான். அங்க கொண்டாந்தா இந்த சங்க மிருக சங்கத்து தலைவர் மாதிரி இருந்தீங்கன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? அப்புறம் சினிமா எப்படிங்க வெளியே வரும்? சினிமா யார் சினிமா யாரை காப்பாற்ற போறா? இப்படியே சினிமா அழிஞ்சு போற வேண்டியதுனா? ஏற்கனவே இங்கு மிருகங்கள் வாழும் இடம். திருப்பியும் திருப்பியும் அதான் சொல்றேன், ஏன் அதை சொல்றேன் திருப்பியும்? ஏன்னா அவ்வளோ மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. மனசாட்சியில இல்லாம சினிமா தொழில் அவ்வளவு மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருக்குங்க. அந்த மிருகங்களுக்கெல்லாம் அதுவே இல்லை. அந்த மிருகங்கள்லாம் எதுக்கு வாழ்ந்து தெரியல, இதுக்கு ஒரு முடிவே என்னன்னு தெரியல. இதை மீறி ஒரு போலீஸ்ல பணத்தை போட்டு அங்க போட்டு அங்க கொண்டு போய் அங்க போய்க்கிறான். அங்க போனா இங்க ஒரு பிரச்சனை. இது என்ன காரணம்? இதுக்கு யார் தான் முடிவு சொல்ல போறா? ஏன் சொல்லி கொடுத்துருக்காங்க? மானியம் கிடையாது, ரைட்டு, மானியம் கிடையாதுங்க. அந்த கதையே சொல்ல விடாங்க. இந்த கதையில முக்கியமான கருத்து அதை விட ஏங்க சொல்ல விட மாட்டேங்கிறீங்க? அப்புறம் எப்படி தான் எதுக்குங்க படம் எடுக்கிறது? இதை சொல்லாத அது இதை சொன்னா கெட்டு போயிருமா? அப்படி கெட்டு போயிருந்தா எவ்வளவு பிரச்சனை. ஏன் உங்களை சட்டம் உங்க கையில இருக்குல்ல, எல்லாத்தையும் நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியதுதானே? ஏன் கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறீங்க? உங்க கையில இருக்குங்க எல்லாமே. அதை வச்சு அதை விட்டுட்டு இது பண்ணுது அதை பண்ணு இதை பண்ணு எல்லாத்தையும் வந்து எடுத்து போட்டா அப்புறம் படம் எப்படி எடுப்பான்? அதனால மக்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இந்த படம் வந்து ரொம்ப அவங்க சொன்ன அவர் அவர் சொன்ன மாதிரி இந்த படத்துல வந்து ட்ரக்ஸ் இஷ்யூ இருக்க தான் இருக்க தான் செய்யுது. அந்த ட்ரக்ஸ்னால வர பிரச்சனைகளை அழகாக விழிப்புணர்வு காட்டியிருக்கோம். இந்த படத்துல ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு அம்மா இல்லாம ஒரு அப்பா ஒரு பொண்ணை வளர்த்து அந்த பொண்ணை வந்து நாலு பேரை சேர்ந்து கற்பழிச்சு அந்த கஞ்சா நாலு வயசு அந்த சீரழிச்சு அந்த படத்தோட வேலையை தான் நீங்க யாரும் சீரழிச்சு போறப்ப அந்த பொண்ணை அவங்க அப்பா எப்படி காப்பாற்றி அது கெட்டு போனதுக்கு அந்த பொண்ணை வளர்த்து அது கடைசியில் அந்த பொண்ணு கெட்டு போனதுக்கப்புறம் அவரோட மனநிலைமை எப்படி இருக்குதாங்க அந்த படம். இதாங்க அந்த படத்தோட கிளைமேக்ஸ். அந்த கிளைமேக்ஸை போய் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து சொல்றீங்களா இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தது சரின்னு சொல்லுங்க, என்ன வேணாலும் பார்த்துக்காங்க. ஏன்னா அப்பதான் இந்த முத்துகிருஷ்ணருக்கு அவருக்கு தெரியுங்க இந்த படத்துக்கு. அப்பயும் கேட்கறேன், உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க சார், இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களா, மனசாட்சி சொல்லுங்க, உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா நீங்க இப்படி நினைச்சீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு பதில் சொல்லணும்ல சார். சார் எங்களுக்கு சார் சட்டத்திட்டம் சொல்லுங்க. சட்டத்திட்டம் எதுக்குங்க சட்டத்திட்டம் இருக்கு? சட்டத்திட்டம் சரியான முறையில் பயன்படுத்துறதுக்காக சட்டத்திட்டம் இருக்கு. அவங்கவுங்க ஏற்ற மாதிரி பயன்படுத்துறது சட்டத்திட்டம் கிடையாது. நீங்க உங்கள்கிட்ட ஒப்படைச்சேன், நீங்க தான் இதுக்கு வந்து சரியான தீர்வு சொல்லணும். நன்றி, வணக்கம்.
நீங்கள் சேதுன்னு ஒரு படம் பார்த்தீங்க, விக்ரம் இன்னைக்கு சினிமா நிற்கிறாருன்னா காரணமே அந்த சேதுங்கிற ஒரு படம் தான். அதே மாதிரி தான் இவர் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நடிச்சிருப்பார். இவர் வந்து சினிமாவில் வந்து நடிக்கணும்னு வந்தவர் இன்னைக்கு வந்து ஒரு டே ஒரு ப்ரொடியூசராகவும் ஒரு ஹீரோவாக வந்திருக்காருன்னா அவருடைய வெறி. இப்போ அதனால தான் சொல்கிறேன், சினிமாவில் நிறையா பேர் ஏமாத்துறாங்க, அது உண்மை.
அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் அரண்மனையில் ராஜகிரண் நானும் வடிவேலு எல்லாம் ஒன்றாவே இருக்கும்போது அப்போ அர அரண்மனை இது சாரி ராசாமி படம் வந்து நல்ல ஓஹோன்னு ஓடி போச்சு. ஓடி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஹிட்டாக இருக்கணும். சரி ஆஃபீஸ்லாம் ரெடி பண்ணலாம். ஏன் இதை சொல்ல வரேன்னா இவர் எந்த அளவுக்கு சினிமா நேசிக்கிறாங்க அந்த ஒரு கதை சொல்ல வரேன். அப்போ அவங்க ஏமாந்துருக்காரு. நிறைய பேர்ட்ட வந்து நடிக்கிற வந்து மெட்ராஸ் வந்து ஏமாந்து போனதுக்கு அப்புறம் தான் அது சார் நானே சொந்தமாக ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கும்போது இதுக்கு நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க. இதுக்கு நான் நிறைய ஃபைட் பண்ணியிருக்கேன். இந்த டைரக்டர் கூட சரியான முறையில் சப்போர்ட் பண்ணல, கேமராமேன் சப்போர்ட் பண்ணல, எல்லா வழியும் சப்போர்ட் பண்ணல. இன்னைக்கு படம் வந்து நிற்கிது மிருக வாழ்னா மெயினு காரணம் அவரோட ஒண்டியான தனி முயற்சியாலையும் என்னோட சப்போர்ட்லேயும் அதை வந்து உங்கள்கிட்ட பேசுகிறோம்.
இது வந்து என்னோட சார் வந்து என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி என் கூட இருந்து, இது ஒரு சங்க தலைவர்னு மாதிரி இல்லை, என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி இருந்து எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, எல்லா பிரச்சனையும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி இன்ன வரைக்கும் என்னை வந்து இதை எப்படியாவது நல்லபடியாக கொண்டாந்து கொண்டாந்து என்னை முழு மூச்சா என்னை வீட்டில் ஒருத்தர் மாதிரி என்னை இன்ன வரைக்கும் அண்ணன் வந்து போட்டுருக்காரு. என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் இவருக்கு நான் என்றைக்கும் கடமைப்பட்டவனாக இருப்பேன்.
ஏன் சொல்ல வரேன்னா நான் எல்லாரையும் பார்த்து வந்தேன். ஏன்னா நான் இன்னைக்கு சினிமாவில் வந்து நான் முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கேன்னா நான் ஆக்சுவலாக சிந்தாமணி முடியாதுலேருந்து எல்லாரையும் பார்த்து வந்து தான் நான் உங்கள்கிட்ட இருக்கிறேன். பொய் சொல்லணும் அவசியம் இல்லை, பொய் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு இளையராஜா மியூசிக் ஆஃபீஸ் பக்கத்தில் அந்த இளையராஜா இருந்துச்சு. ஏன் சொல்லுவாங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து அந்த உழைப்பு முயற்சி வெட்டி இருந்தால் கலாநிதி மாதிரி நூறு பேர் வரலாம். அதே மாதிரி தான் இன்னைக்கு பைஜான் வந்து இன்னைக்கு மிருகங்கள் வாழுங்கிற ஒரு படத்தை மிகப்பெரிய படமாக எடுத்து இன்னைக்கு நம்ம நேரம் பார்த்தா அவர் நடிப்பு வெறி. அதேமாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த வெறி இருந்தால் தான் வெற்றி வர முடியும். இன்னொன்று என்னன்னா இந்த மிருகங்கள் வாழ் அது ரிலீஸ் வர இருபத்தி ஆறு ரிலீஸ் ஆகுது.
இருபத்தாறு.
இந்த படத்தை நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ண காரணம் என்னன்னா இவரை மாரி ஒவ்வொருத்தரும் மேலே வந்தால் தான் சினிமா நல்லா இருக்கும். உங்களுடைய முயற்சி இன்னும் மேலும் மேலே வருங்கிறது தெரிஞ்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். வேறு ஏதாவது கேள்வி கேட்குறதா கேளுங்க, எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறோம்.
ஏ சர்டிஃபிகேட்டுக்கும் அந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படியேப்பட்ட படம் இது வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய படம் இது. இந்த படத்துல ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொன்னா அவங்க சில இதெல்லாம் வந்து இதெல்லாம் தூக்கணும் கொல்லணும் அப்படின்னு சொன்னா இல்லை படத்துக்கு மெயினே அதுதான், அதை எப்படி பண்ணணும்னு எவ்வளோ போராடினாரு, எவ்வளோ இது பண்ணாரு, ஆனால் முடியல. அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஃபைட்டு வந்து ரொம்ப ரிஸ்கான ஜாப் தான் ஃபைட்டு. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் ஃபைட் பண்ணும்போது வந்து ரொம்ப கேஷுவலாக பண்ணார், ரொம்ப ஈஸியாக பண்ணார். அந்த ஃபைட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஃபைட்டு தான் படத்தில். அந்த ஒரு ஃபைட்டுமே வந்து பேசப்படுற அளவுக்கு நல்லா வந்திருக்கு. எல்லாமே ஒரு உழைப்பு தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கிளைமேக்ஸு. அந்த கிளைமேக்ஸ் என்னன்னா குப்பைமேடு, குப்பைமேடு எல்லாம் பண்ணி கிண்ணி மாடு கீடு ஒரு மாதிரியே கலேஜியாக ஒரு மாதிரியா இருக்கு. அந்த இடத்துல போய் நான் நடிக்கிறேன், அந்த இடத்துல நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நடிச்சு அன்னைக்கு ஃபுல்லாக அவர் வந்து சாப்பிடவே இல்லை. அன்னைக்கு ஃபுல்லாக நாங்களாம் வந்து யாருமே சாப்பிடல. சாப்பிட்டா அந்த இடம் வந்து ஒரு வாரம் வாமிட் வர மாதிரி இருக்கு. அந்த இதில் போய் நடிச்சு இது எப்படின்னா நான் நடிக்கணும், அந்த எப்படின்னா இந்த படத்தை வந்து வெளில நான் நடிச்சு நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பயங்கரமாக பண்ணாரு. எங்களுக்கே சொன்னோம், என்ன சார் இங்கே இருக்க கூட முடியலையே, நிற்க கூட முடியலையே, இதில் போயிட்டு உருள்றீங்க பரல்றீங்க, எப்படி சார் இதை தாங்குறீங்க அப்படின்னா, இல்லை மாஸ்டர் நான் ஜெயிக்கணும், அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து இந்த படத்தில் மெயின் கிளைமேக்ஸ் தான். அந்த கிளைமேக்ஸ் வந்து யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக இந்த படத்தை கிளைமேக்ஸ் பார்த்துட்டு எல்லாருமே வந்துருவாங்க. சார் வந்து இந்த கிளைமேக்ஸில் வந்து அவ்வளோ அற்புதமாக நல்லா நடிச்சிருக்காரு இந்த இதில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அது பண்ணது வந்து அவருக்கு ஒரு மாசமா பார்த்தீங்கன்னா அவருக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு, எவ்வளோ பிரச்சனைலாம் வந்துச்சு, அதெல்லாம் தாங்கிட்டு இன்னைக்கு அந்த படத்தை அவருக்கு அந்த கிளைமேக்ஸ் பார்த்து எல்லாருமே அவரை பற்றி சொல்லும் போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. கண்டிப்பாக.
இந்த கிளைமேக்ஸ் முடிச்சுட்டு வந்து ஒரு மாதம் எனக்கு வந்து ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் எத்தாப்பில் உட்காந்துருக்காங்க, என் பத்திரிகையாளர் மட்டும் இல்லை, என் சகோதர சகோதரிகள் தான். எனக்கு யூரினை போலங்க, அந்த குப்பை தொட்டியில் பண்ண இன்ஃபெக்ஷன் ஆகி எனக்கு யூரினை போல. நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எனக்கு கிட்னிலாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் இப்போ என் என் எத்தாப்பில் என்னோட நண்பர் வந்திருக்காரு, எனக்கு ரொம்ப உயிர் நண்பர், எனக்கு எந்த இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவார், ராஜாங்க பேர் வந்திருக்காரு. அவரு கூட இது தெரியாது. நான் பர்சனலாக போய் ஹாஸ்பிட்டலில் போய் பட்டேன், ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் கண்டிஷனுக்கு போயிடுச்சு, எனக்கு இன்ஃபெக்ஷன் த்ரோட்டு ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னாங்க. நான் அப்போ கூட என்ன சொல்லுவாங்க, அவ்வளோதானே, நான் சினிமாவில் சாதிக்காமல் சாக மாட்டேன் டாக்டர்னு வெளியே வந்துட்டேன். இது வரைக்கும் எனக்கு ஒன்றுமே ஆகலைங்க. என் கலைத்தை என்றைக்குமே நான் காப்பாற்றுவாங்க. இதே சினிமாவில் நான் நல்ல ஒரு சிறந்த நடிகராக வளர்ற வரைக்கும் எனக்கு சாவே கிடையாதுங்க.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு என்னோட படம் என்னெஞ்ச தொட்டாயின்னு படம். ஏன் அதை நான் சொல்லணும், மெயினாக அதை பேச வந்தேன். சினிமா வந்து நல்லா இருக்குங்க, ஒன்றும் இல்லை. இப்போ சன் டிவி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தான் மோடி எலெக்ஷன் அப்போ ஜெயிக்கிற அன்றைக்கி தமிழ்நாட்டில் எந்த படம் ரிலீஸ் ஆகல, என்னோட படம் மட்டும்தான் ஒரே படம் ரிலீஸ் ஆகி தமிழ்நாட்டில். படம் பேர் என்ன இங்கே தொட்டாங்க. அந்த படம் ரிலீஸ் பண்ணி ஓடிட்டு இருக்கு. படம் வந்து ஓடும்போது எனக்கு வந்து பெருசாக வரல அப்படின்றதுனால அது கடைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு நான் படமாக ரிலீஸ் பண்ணிட்டு காந்தி தேட்டரு, விஜய் தேட்டரு, ஆயிரம் ரூபா பிவிஆர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு ஒன்றும் பெருசாக வளர்ச்சி வரல, பார்க்கலாம் வாங்கி சொல்லி போயிட்டேன். அப்போ எனக்கு சன் டிவிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. ஏன்னா மெயினாக அதை உங்களுக்கு சொல்லணும் தான் அந்த போட்டேன். சன் டிவிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ பட்டினப்பாக்கம் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி, இதுமாதிரி நாங்கள் சன் டிவிலேருந்து பேசுகிறோம், உங்களுடைய கண்டென்ட் வேணாம், நாங்கள் வந்து டாப் சேனலில் போடணுன்னு. நான் தாங்க படம் ஓடல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அப்போ இல்லைங்க எனக்கு அது தெரியல, இல்லை இல்லை நீங்கள் கொண்டு வாங்க, நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ என்னோட படத்துக்கு பிடிச்ச என்னோட ஒய்ஃபு, சரி ரெண்டு பேரும் இங்கேருந்து போகிறோம் சன் டிவி. ஏன் சொல்ல வரல, படம் நல்லா இருக்கு, படம் நல்லா வாங்குவாங்க, நம்ம நின்ன படத்தை ஒழுங்காக எடுக்கணும். இதை சொன்னார் பார்த்தீங்களா, இவர் நல்லா நடித்தார், இவர் செலவு பண்ணல முடியாது, சரியான முறை டேரக்டர் படம் பண்ணலைன்னா அந்த படத்தில் மேக்கிங் இல்லை, கண்டென்ட் இல்லைன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அப்போ நான் இங்கேருந்து நேராக சன் டிவியில் போய் ஒன்பதாம் மாடி போகிறோம். ஒன்பதாம் போய் கூப்பிட்டு போய் பார்த்தா என்னோட படத்தை பார்த்தாங்க. படத்தெல்லாம் பார்த்துட்டு ஹெச்டி இல்லை அப்படின்னாங்க. சரி, நான் தான் இங்கேயே படமே அந்த அளவுக்கு பெருசான்னு சொல்லி நான் விட்டேன். ஏன்னா அது ஒரு ஒரு ஏமாந்துட்டாங்க, ஒருத்தர் சரி ஹெல்ப் பண்ணாங்க முடியலங்கிறனால சரி சொன்னேன். சன் டிவிலே ஃபோன் பண்ணி கொடுக்க சொல்லி இங்கேருந்து கொடுத்து என்னோட ஆர்டிஸ்ட் கொடுத்தேன். ஆர்டிஸ்ட்க்கு போட்டு பார்த்துட்டு ஹெச்டி குவாலிட்டி இல்லை சார், பரவாயில்ல நீங்களே ரெடி பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகணும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டு அங்கேருந்து கொடுத்து படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மூலியமாக வேறு பண்ண ஜெயந்தியில் உடனே படத்தை விற்றுட்டேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, சினிமா எல்லா சேனலுமே படத்தை வாங்குவாங்க, எல்லா சேனலுமே ஆள் இருக்குது. ஏன் ஏன் இப்போ நான் ஒன்றும் இல்லை, எனக்கு படம் நல்லா கொடுத்தா சன் டிவியில் நானே நேரடியாகவே போய் சன் டிவியில் பேசி எங்கள் சங்கத்துக்குள்ளே எல்லா படத்தையும் விற்க முடியும். எங்காலும் என்ன பண்ணுறாங்க ஒரு தப்புன்னா, எங்காலும் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, இவர் மட்டும் பாருங்க, ஹீரோவாக நடிச்சாரு பிடிச்சனா, அவரே டேரக்டர்ன்றாரு, அவரே புடிச்சங்கிறாரு, அவரே நடிகர்ன்றாரு, அவரே எல்லாமே எடிட்டர் கன்வீனர் எல்லாமே டிஆர் மேலே வர முடியுமா? அதுதான் நான் இப்போ சொன்னேன். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொள்ளாயிரத்துக்கு மேலே என்னோட ப்ரொடியூசர் நாற்பது ஐம்பது படத்துக்கு மேலே ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. படத்தை தெளிவாக எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒன்று தான் நான் வருத்தப்படுறேன், வேறு ஒன்றுமே இல்லை. எல்லாருமே தயாரிப்பாளர் தவிர எல்லாருமே நல்லா இருக்காங்க. படம் எடுக்கிற ப்ரொடியூசர் தவிர இப்போ எல்லாருமே நல்லா இருக்காங்க. காரணம்னு கேட்டால் இவங்க தெளிவாக முடிவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறது இல்லை. இப்போ டேரக்ஷனா டேரக்ஷன் மட்டும் பண்ணணும், நடிகர்னா நடிகர் மட்டும். ஒன்றும் இல்லை சார், ஓப்பனாக சொல்கிறேன் சார். இன்னைக்கு ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, சிம்பு, தனுஷ் எல்லாரும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நடிகர் தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் பத்து படம் பண்ணி அனுபவம் பண்ணுறேன், அவங்க டேரக்ட் பண்ணாங்க. நம்மளே நேராக ஸ்ட்ரைட்டாக எல்லாமே பண்ணுன்றாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறது. எல்லா ஏன் எம்ஜிஆர் வரைக்குமே பல படம் எடுத்து அதுக்கப்புறம் சொந்தமாக உலக சினிமாவில் அவர் டேரக்ஷன் பண்ணார். அதுமாதிரி யாருமே எடுத்துக்கிறீங்க, பாரதிராஜா சார் என்ன பண்ணார், அவர் நடிக்க வந்தவர் தான். அவரும் பல படம் நடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் கல்லு குளிக்கிற ஹீரோ நடிச்சார். அது மாதிரி அனுபவம் இல்லாமல் நிறைய பேர் படம் பண்ண போகிறாங்க. அது ஒன்று தான் நான் தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிறதுனாலும் சரி, இருபத்தி நாலு கிராஃப்ட் தலைவராக இருக்கிறதுனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்தையுமே நான் இப்போ நான் சப்போர்ட் பண்ணுறேன். வெறும் ஒரு ஐயாயிரம் வந்த போது நாங்கள் இறங்கி வேலை செய்கிறோம். அது நடிகராக இருந்தாலும் சரி, டெக்னி கேமரா இருந்தாலும் சரி, டெக்னீஷியன் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நான் யூனிட் இறங்கி வேலை செய்கிறோம். நீங்கள் நல்லா வாங்க, அனுபவத்தோடு வாங்க. உங்களுக்கு சினிமா எதுவுமே யாராலும் அழிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி பல மாதிரியான தொழில் சங்கம் மாதிரி இன்றைக்கி நீ பெப்சி ஒன்று தான் கிடையாது. இன்றைக்கி ஆயிரத்தி எட்டு சங்கம் வந்துச்சு. நீ தமிழ்நாட்டில் எந்த தொழிலாளர் சங்கம் லட்சக்கணக்கில் இருக்குது, லட்சக்கணக்கில் அரசியல் கட்சி இருக்குது. நீ இந்தியாவில் இருக்கிற மாதிரி தொழில் ரீதியாக நம்ம இன்னைக்கு வளர்ச்சி யாராலையும் ஒன்றுமே அழிக்க முடியாது. நீங்கள் அத்தனை பேருமே செல்லில் இருக்கீங்க, அத்தனை பேருமே ஒரு உலகத்தில் அத்தனை ஒரு நிமிஷத்தில் கண்ணில் பார்க்குறீங்க. அப்படிங்கும்போது சினிமா நல்லா இருக்குது, அது முறையாக பண்ணணும். அதுக்காக தான் சொல்கிறேன், சினிமா நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா பண்ண படம் நல்லா எடுத்துருவாங்க. எந்த டீச்சராக தான் நான் பேசி வாங்கி தரேன், விற்று தரேன், ரிலீஸ் பண்ணி தர சொல்கிறேன். காரணம் எல்லாமே என்கிட்ட பேசுகிறேன். ஏன் அவ்வளோ பேர் சன் டிவி எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு நான் போய் வேலை கொடுக்கும் போது மற்ற எந்த டிவியும் நம்மளால பேச முடியாது. எல்லா டிவியும் பேசலாம். நீங்கள் படம் நல்லா இருந்தால் நாங்கள் வாங்கிக்கிறோம் சொல்கிறாங்க, கண்டு நல்லா இருந்தால் நாங்கள் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு ஆர்டிஸ்ட் வேலையில் எங்களுக்கு வந்து மேக்கிங் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.